தடைகளை தாண்டி நாமக்கல் கரூரில் விஜய் பரப்புரை, மாஸ் காட்டும் தவெக தொண்டர்கள். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவரும் நடிகருமான விஜய் கடந்த சில வாரங்களாக திருச்சி, அரியலூர், திருவாரூர், நாகை என தமது மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி மூலம் தேர்தல் பிரச்சாரம் செய்த நிலையில் நாளை நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் மக்களை சந்தித்து பிரச்சாரங்களில் ஈடுபடவிருக்கின்றார். அதன்படி நாமக்கல், கரூர் பகுதிகளில் பிரச்சாரங்கள் எந்த இடத்தில் நடைபெறும், எந்த நேரத்தில் நடைபெறும் என்ற அறிவிப்பு தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக தவெக வெளியிட்டுள்ள அறிக்கையில், விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நாளை நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் நடைபெற உள்ளது. நாமக்கல்லில் KS திரையரங்கம் அருகில் காலை 8:45 மணிக்கும், கரூரில் வேலுசாமிபுரம் பகுதியில் நண்பகல் 12 மணிக்கும் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாளை நடைபெறவுள்ள மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டாளர் குழுக்கள் விவரமும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் கடந்த செப்டம்பர் 13ஆம் தேதி திருச்சியில் தனது முதல் பிரச்சாரத்தை தொடங்கினார். அன்றைய தினம் திருச்சி, அரியலூர், பெரம்பலூரில் மக்கள் சந்திப்புக்கு திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் திருச்சியில் கூட்டம் பெருமளவில் திரண்டதால் அரியலூர் பிரச்சாரத்திற்கு பின்னர் பெரம்பலூரில் அவரால் மக்களை சந்திக்க இயலவில்லை. அதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று நாகப்பட்டினம், திருவாரூரில் விஜயின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. விஜய் தமிழக சுற்றுப்பயணத்தை தொடங்கி 4 மாவட்டங்களில் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி முடித்துவிட்டார். அவருக்கான கூட்டம் குறைவில்லாமல் இருப்பது கவனம் பெற்றுள்ளது. அதே வேளையில் அவரது பேச்சு மீது அரசியல் கட்சிகள் பலவும் பல்வேறு விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றன. அதனால் தவெக தொண்டர்கள் பலரும் கரூர், நாமக்கல்லில் அவரின் பேச்சின் மீது எதிர்பார்ப்பை அதிகப்படுத்தி உள்ளதாக தெரிகிறது. நாமக்கல்லில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்வதற்கும் போலீசார் அனுமதி வழங்கியுள்ளனர். சேலம் சாலையில் உள்ள பழைய RTO அலுவலகம் அருகில் இடத்தை தேர்வு செய்தனர். அந்த இடத்தில் விஜய் பிரச்சாரம் செய்ய போலீசார் அனுமதி அளித்தனர். நாமக்கல்லில் பிரச்சாரத்தை முடித்துக் கொண்டு காரில் பரமத்தி வேலூர், திருக்காம்புலியூர் வழியாக கரூர் வந்து பிற்பகல் 3 மணிக்கு பிரச்சாரம் மேற்கொள்வார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கரூரில் காலை வரை விஜய் பிரச்சாரம் செய்யும் இடம் இறுதி செய்யப்படாத நிலையில் தற்பொழுது கடும் நிபந்தனைகளுடன் போலீசார் அனுமதி அளித்துள்ளனர். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரம் செய்த ஈரோடு ரோடு வேலுசாமிபுரம் பகுதியில் நின்று பேசுவதற்கு விஜய்க்கு இடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கரூரில் விஜய் பிரச்சாரம் செய்வதற்காக லைட் ஹவுஸ் கார்னர், உழவர் சந்தை, கரூர் பஸ் நிலைய மனோகரா கார்னர், ரவுண்டானா ஆகிய 3 இடங்களில் ஒன்றை ஒதுக்குமாறு காவல்துறையினரிடம் அனுமதி கோரினர். லைட் ஹவுஸ் கார்னர் ஒதுக்குவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டு பின்னர் அந்த இடம் ஒதுக்க இயலாது என காவல்துறை மறுத்துவிட்டது குறிப்பிடத்தக்கது. கடும் நிபந்தனைகளுடன் விஜய்க்கு நாமக்கல், கரூர் பகுதிகளில் அனுமதி கொடுத்திருக்கும் காவல்துறை விஜய் வாகனத்தை தொடர்ந்து வர யாருக்கும் அனுமதி இல்லை எனவும் காவல்துறை தெரிவித்திருக்கின்றது. இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.